ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்ச நாளாவே கார்த்திகை தீபம் சீரியல்ல இருந்து கார்த்திக் ராஜ் வெளியேற போறாரு. சில இஷ்யூவால அகைன் செம்பருத்தில எப்படி வெளியே போனாரோ அதே போல கார்த்திகை தீபம் சீரியல்ல இருந்து வெளியேற போறாரு இப்படின்ற மாதிரியான நியூஸ் சோசியல் மீடியால ரொம்பவே வலம் வந்துட்டு இருக்கு. அதுக்கேத்த மாதிரி இப்ப ஜீ தமிழ்ல இருந்து ஒரு அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் ஒன்று ரிலீஸ் ஆனிச்சு. இதை பார்த்த நிறைய ஃபேன்ஸ் ஷாக் ஆயிட்டாங்க, என்னடா இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு. அண்ட் அதுக்கப்புறம் அது ஃபுல்லா படிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும், ஓகே இதுதான் உண்மையா அப்படின்றது. அப்படி அந்த ஸ்டேட்மெண்ட்ல ஜீ தமிழ் தொலைக்காட்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜீ தமிழ் உங்கள் இல்லத்தில் ஒருவராய் மாறியதில் இருந்து நிறைய விஷயங்கள் மாறின. உணவு மேசை இப்போ சீரியல் குறித்த விவாத மேடையாகி உள்ளது. இதை முடிச்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்லும் அம்மாவும், நான் பார்க்கவே மாட்டேன் அப்படின்ற அப்பாவும் இப்போது ஒவ்வொரு எபிசோடையும் எதிர்நோக்கி ஒன்றாக காத்திருக்கிறார்கள். அதற்காக எங்கள் மன்னிப்பை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் சிரிப்பு, கண்ணீர், கோபம் அனைத்துக்கும் காரணமானதற்காக, உங்கள் இல்லத்தை உணர்ச்சிகளின் மேடையாக மாற்றியதற்காகவும், ஒவ்வொரு எபிசோடையும் தவறவிடாமல் காண வைத்ததற்காகவும் மன்னிப்பை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் கதைகளை சொல்ல வந்தோம், ஆனால் உங்கள் வாழ்க்கையின் கதையில் ஒரு அங்கமாக மாறிவிட்டோம். மன்னிக்கவும், உங்கள் இல்லத்தில் ஒருவராய் மாறியதற்காக அப்படின்னு சொல்லி ஒரு நெகிழ்ச்சியான ஸ்டேட்மெண்ட்டை தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஜீ தமிழ் தொலைக்காட்சி ஒரு ஃபேமிலியில ஒரு மெம்பரா மாறிட்டாங்க, அது அவங்களுக்கே தெரியும். ஏன்னா விவாத மேடையா இருக்கட்டும், சரிகமபா ஷோவா இருக்கட்டும், நல்ல ஃபேமிலி சீரியலா இருக்கட்டும், இப்படின்னு எல்லாத்துலயுமே ஜீ தமிழ் ஃபேமிலியில ஒரு பங்கா இருக்கு. அதை தான் அவங்க நிகழ்ச்சியா மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. பட் அதுக்குள்ள கார்த்திக் ராஜ் தான் வெளியேற போறாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் சோசியல் மீடியால வந்துட்டு இருக்கு. கார்த்திக் ராஜ் வெளியே போக மாட்டாரு, கடைசி வரைக்கும் கார்த்திகை தீபத்துல செம்மையான கேரக்டர்ல தான் நடிப்பாரு. இந்த ஸ்டேட்மெண்ட் பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.